Bad boy from the block tonight.
ஒரு மழைக்கால இரவில் பழமையான பெரிய மாளிகையில் ஒருவர் தங்கினார். அந்த மாளிகை கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமையானது. அது நகரின் எல்லையில் மரங்கள் சூழ்ந்த இடத்தில் அமைந்திருந்தது. அந்த வீட்டில் இருந்த ஒவ்வொரு அறையும் தொன்மையான அழகான சுவரோவியங்களால் அலங்கரிக்கப்பட்டு துயில் மயக்கமூட்டும் அமைதியுடன் இருந்தது. ஆனால் அந்த மாளிகையின் ஒற்றை வழிகாலில் இருந்த கடைசி அறை மட்டுமே பூட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டுக்கு தங்க வந்தவர் ஆரவ். அவர் ஒரு தொழில் விஷயமாக அந்த நகருக்கு வந்திருந்தார். நகரின் அனைத்து விடுதிகளும் பூர்த்தியாகிவிட்டதால் அவர் இந்த மாளிகையில் தங்க முடிவு செய்தார். அவரை வரவேற்ற பழைய வீட்டின் உரிமையாளர் செல்வி திவ்யா இந்த மாளிகையின் வரலாற்றை சுவாரஸ்யமாக விளக்கினார். அவர் கூறியதிலிருந்து தெரிந்தது, அந்த மாளிகை அவரது மூதாதையரால் கட்டப்பட்டது. ஆனால் ஒற்றை அறை மட்டும் ஒருபோதும் திறக்கப்படவில்லை மற்றும் அதை திறப்பது மிகவும் அபாயகரமாக இருப்பதாக செல்வி கூறினார். ஆரவ் குழப்பமடைந்தார். அவர் ஒருமுறை அந்த அறையின் கதவின் அருகில் சென்றார். கதவின் மீது பழமையான பூட்டு இருந்தது. ஆனால் கதவின் பின்புறத்தில் ஏதோ ஒலி கேட்கப்பட்டது போல உணர்ந்தார். ஆனால் அவர் தன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு அசட்டையாக பேசினான். கதவின் பின்னால் வெறுமனே பழைய வீடு இருக்கிற மாதிரி இருக்கிறது. அது சுவாரஸ்யமில்லையா? அந்த அறையின் மேல் அவருக்கு இருக்கும் ஆர்வம் அதிகரிக்கத் தொடங்கியது. ஆனால் திவ்யா தீவிரமாக கூறினார், அந்த அறை திறந்தால் என்ன நடக்கும் என்று யாரும் அறியவில்லை. அது எப்போதுமே மூடப்பட்டிருந்தது. ஆரவ் தன் அறைக்குச் சென்றார். ஆனால் அந்த அறையின் விஷயம் அவரை விடாமல் தொடர்ந்தது. அந்த இரவு கனவுகள் தன்னை கொண்டாடச் செய்தன. அவற்றில் அந்த அறை திறந்ததற்கு பிறகு இருண்ட வழி, அதில் நடமாடும் மர்மமான மனிதர்கள் போன்ற காட்சிகள் தென்பட்டன. மறுநாள் காலை ஆரவ் அந்த அறையை மேலும் ஆய்வு செய்ய முடிவு செய்தார். அந்த வழிக்குச் சென்று கதவின் அருகில் நின்றார். கதவின் கீழே ஒரு சில்லறை காற்று ஓடுவது போல உணர்ந்தார். அவர் தன்னுடன் எதுவும் கொண்டு வரவில்லை. ஆனால் திவ்யா அருகிலிருந்த இடத்தில் நின்று கொண்டே, தயவு செய்து அதில் கையிடுங்கள் என்று எச்சரித்தார். ஆனால் ஆரவ் அவரை பரிசீலிக்கவில்லை. ஒரு கொடி கதவை திறக்க முடியாதே, என்ன ஆபத்து இருக்கிறது என்று நினைத்தார். இயக்கத்தின் தொடக்கம் அவர் செங்குத்தான அறிவு கொண்டு கதவின் பூட்டினை திறக்க முயன்றார். நேரம் எடுத்துக்கொண்டது. சில நிமிடங்களில் பூட்டு விடிந்தது. கதவின் பின்புறம் ஒரு அடர்ந்த இருள் இருந்தது. இருளின் ஆழத்தில் ஏதோ குரல் கேட்கப்பட்டது. அது தொண்டை நெரிசலுடன் முழங்கியது. திறக்காதே. ஆரவ் பின் சென்று கதவை மூட முயன்றார். ஆனால் கதவு முழுமையாக திறக்கப்பட்டது. பின்னர் அவர் ஒரு நடுகாட்டை போல அடர்த்தியான மற்றும் புழுகிய காற்றுடன் இருண்ட வழியை பார்த்தார். அந்த வழியில் ஒரு தூரத்தில் ஒளி மெதுவாக மின்னியது. அவர் மனதில் எழுந்த பயத்தை மீறி அந்த வழியில் முன்னேறினார். அந்த அறையின் மர்மம். அந்த அறை முழுக்க பழமையான சுவர்கள், சிதைந்த மரங்களால் நிரம்பியிருந்தது.
ஒரு மூலையில் பழைய குப்பைகள் இருந்தன. இடையே ஒரு பெரிய பட்டாம்பூச்சி போன்ற உருவம் கொண்ட ஒரு ஓவியம் சுவரில் தொங்கியது. ஓவியத்தை பார்த்ததும் ஆரவுக்கு தலை சுற்றியது. ஓவியத்தில் அவர் தன் முகத்தை பார்த்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அவசரமாக திரும்பி அவர் வெளியே செல்ல முயன்றார். ஆனால் கதவு தானாக மூடப்பட்டது. அப்போது அவர் தெரிந்து கொண்டார். கதவின் பக்கத்தில் ஒரு சின்ன பூமாலை குரூஷி இருந்தது. அதன் மீது இரத்த கரைகள் இருந்தன. இது என்ன மந்திரம் என்று தன் மனதிற்குள் கேட்டார். மறைந்த கதைகள். அந்த அறை தன் சுவர்கள் பாவங்களை தனக்குள் மறைத்து வைத்திருந்தது. தன் மூதாதையர் செய்த தவறுகளுக்காக அந்த அறை பயணப்பட்டதாகும் என்று திவ்யா கூறியது உண்மையாக இருக்கலாம். இப்போது அந்த அறை ஆரவின் மீது தாக்கங்களை உண்டாக்கத் தொடங்கியது. கதவின் பக்கத்திலிருந்து ஒலி கேட்டது, நீ என்னை தப்பிக்க விட மாட்டேன். களவு மற்றும் விடிவு. இது ஒரு தப்பிக்க முடியாத சதி போல மாறியது. மற்ற 3 நாட்களில் ஆரவ் கதவின் மர்மங்களை எளிதில் கண்டறிய முயன்றார். ஆனால் ஒவ்வொரு முறை அந்த அறை தன் கதைகளை புதைத்து வைத்திருந்தது. அந்த மாளிகையை முழுவதும் பிரித்து சோதிக்கும் போதும் விடை கிடைக்கவில்லை. திரும்பிச் செல்வதற்கான பயணம் அவருக்கு திருப்புமுனையாக இருந்தது. முடிவுக்கு பின்னர் சந்தேகங்கள் தூண்டிய அறை அவரது உயிருக்கு அச்சுறுத்தியாக மாறியது. நான் அதனைத் தொடர்கிறேன். அறையின் சதி. அந்த 3 நாட்கள் ஆரவுக்கு மிகுந்த கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு முறை அந்த அறையின் அருகே சென்றவுடன் அவர் மனதில் ஒரு கனவு போன்ற அனுபவம் ஏற்படுவதை உணர்ந்தார். அந்த அறை மட்டும் அவரை தன் பக்கத்தில் இழுக்கும் சக்தியுடன் இருந்தது. மர்மங்கள் சூழ்ந்த அந்த அறை பற்றி திவ்யாவிடம் மேலும் கேட்கவும் அவர் தயங்கினார். மூன்றாம் நாளில் இரவு நேரத்தில் ஆரவுக்கு அந்த அறையிலிருந்து மெல்லிய குரல்கள் கேட்டன. அது உதவிக்காக அழைத்தது போல இருந்தது. என்னை இங்கிருந்து விடுவி. அந்த குரல் திரும்பவும் திரும்பவும் கேட்டது. அவர் அதை கனவாக எண்ணி பொறுத்து கொண்டார். ஆனால் மறுநாள் காலை அந்த அறையின் கதவின் முன்பாக ஒரு பழைய காகிதம் கிடந்தது. அதில், இந்த அறையின் உண்மையை நீ அறிய வேண்டும், ஆனால் அதற்காக ஒரு விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. திவ்யாவின் ஒப்புதல். திவ்யாவிடம் இந்த காகிதத்தை காட்டியதும் அவர் சற்று மிரண்டார். பின்னர் அவர் முடிவெடுத்தது போல தோன்றியது. நீ இந்த அறையை பற்றி அறிய விரும்பினால் நான் உனக்கு எனது முன்னோர்களின் கதை சொல்லி விடுகிறேன் என்றார். திவ்யாவின் கதையை பார்க்கும்போது அந்த அறை சாம்ராஜ்யத்தின் காலத்தில் நடந்த கொடுமைகள் மற்றும் அந்த மாளிகையில் தங்கியிருந்தவர்களால் இழைக்கப்பட்ட பாவங்களை மறைத்து வைத்திருப்பது என்று தெரிய வந்தது. அந்த அறை ஒரு சாபத்தின் அடையாளமாக மாறியிருந்தது. அதை திறந்தால் அந்த சாபம் சுதந்திரமாகி அதை திறந்தவரின் மீது பாயும் என்று திவ்யா கூறினார். ஆனால் ஆரவின் ஆர்வம் குறையவில்லை. சரி, ஆனால் அதில் இருக்கும் மர்மத்தை கண்டறிய வேண்டும் என்றார். முடிவு செய்யும் தைரியம். அருகில் இருக்கும் பழைய இரும்பு தாழ்பாளியை திவ்யாவின் அனுமதியுடன் அவர் பிடித்தார்.
ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தார். அவர் கதவை திறக்க முயற்சிக்கும் போது அந்த அறையிலிருந்து பெரும் வெளிச்சம் வெளிப்பட்டது. அந்த வெளிச்சத்தில் ஒரு மனித உருவம் தென்பட்டது. அது மாறும் மயங்கும் காட்சிகளாக இருந்தது. நீ எதற்காக என்னை இங்கு இருந்து விடுவிக்க வந்தாய் என்று அந்த உருவம் கேட்டது. ஆரவ் திகைத்து நின்றார். நீ யார் என்றார். அந்த உருவம் தன் கதை சொன்னது. நான் உங்களின் முன்னோர்களால் இங்கு பூட்டப்பட்ட ஒரு ஆத்மா. என் பாவங்களுக்காக நான் இங்கு தண்டிக்கப்பட்டேன். ஆனால் என் சாபம் இன்னும் முடிவடையவில்லை. உன் அறியாமை எனக்கு சுதந்திரம் அளிக்கிறது. ஆனால் அது உன்னையும் சாபத்துக்கு உட்படுத்தும். முடிவின் தாக்கம் அந்த அறையிலிருந்து வெளிப்பட்ட அதிர்ச்சியால் ஆரவின் மனதில் குழப்பங்கள் அதிகரித்தன. அப்போதுதான் அவர் திவ்யாவின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். இந்த அறை திறக்கப்பட்டால் அது உன் வாழ்க்கையை புரட்டி போடும். ஆர்வம் காரணமாக அந்த அறை திறந்த காரணத்தால் ஆரவின் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் நிகழ்ந்தன. அவருடைய நினைவுகளிலும் கனவுகளிலும் தொடர்ந்து அந்த உருவம் தோன்றியது. ஒரு வகையில் அந்த அறையின் சாபத்தை அவர் தன் வாழ்க்கையில் சுமக்க வேண்டிய நிலை உருவானது. முடிவின் முடிவுரை. ஆரவ் அங்கு மேலும் தங்க முடியாது என்று முடிவெடுத்து நகரை விட்டு செல்வதற்கான முடிவுக்கு வந்தார். ஆனால் அவர் தங்கிய இடங்களில் எல்லாம் அந்த அறை அவரது மனதில் பின்னோக்கி வந்து கொண்டிருந்தது. சில வருடங்களுக்கு பிறகு அந்த மாளிகை களைந்து சிதைந்து ஒரு சின்னமாக மாறியது. ஆனால் அந்த அறையின் கதவுக்கு அருகே யாரும் செல்ல தயாராக இல்லை. அந்த அறையின் மர்மங்கள், அதன் சாபங்கள் அனைத்தும் இன்னும் ஒரு முடிவின்றி தொலையும் கதை போலவே இருந்தன.